வறட்சியால் நீரில்லாமல் வாடிய ஒரு அழகான கிராமம். மரங்கள் வாடி, வயல்கள் வெறிச்சோடி, பறவைகள் கூட அமைதியாகிப் போயிருந்தன. அந்த கிராமத்தில் ஒரு நல்ல மனம் கொண்ட சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஒரு விசித்திரமான விதை கிடைத்தது. அது சாதாரண விதை அல்ல. அது மந்திர விதை என்று அவளுக்குள் ஒரு நம்பிக்கை தோன்றியது. அவள் அந்த விதையை உலர்ந்த நிலத்தில் நட்டு தினமும் பரிவுடன் பார்த்தாள். மழை இல்லாவிட்டாலும் அவள் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்கவில்லை. நாள் ஒன்றில் அந்த உலர்ந்த மண்ணிலிருந்து ஒரு பச்சை துளிர் மெதுவாக முளைத்தது. சூரியன் சிரித்தது போல அந்தச் செடி வளர்ந்தது. விரைவில் அது ஒருவேளை மரமாகி பூக்களும் கனிகளும் தந்து கிராமத்தை மீண்டும் உயிருடன் செய்தது. நீரூற்றுக்கள் பெருகின, வயல்கள் பசுமையாயிற்று. பறவைகள் மீண்டும் பாடத் தொடங்கின. அப்பொழுது அனைவருக்கும் புரிந்தது. நம்பிக்கை இருந்தால் எத்தனை வறட்சியும் வெல்லப்படலாம் என்று. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நம்பிக்கையே வாழ்க்கையின் மந்திர விதை.